மக்களின் பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு தளத்திற்கு அனைவரையும் கொண்டு வர வேண்டியிருந்தது.
ජනතාවගේ ගැටලු ඉදිරිපත් කරන්න වේදිකාවකට සියලු දෙනාගේ එකඟ වීමේ අවශ්‍යතාවය මතයි අදට තිබුණේ.
ஒன்றாக அரசியல் செய்வது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்னும் ஒரு முடிவை எடுக்கவில்லை என்று நினைக்கின்றேன்.
ඒකාබද්ධ වෙලා දේශපාලනය කරනවා කියන තැන මං හිතන්නේ ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ තාම තීන්දුවක් අරගෙන නැහැ.
அதனால் ஒரு முக்கியமான தருணத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து இதுபோன்ற செயல்களை செய்ய வேண்டியிருக்கும்.
හැබැයි යම් කිසි තීරණාත්මක මොහොතක සියලු දෙනාට ඒකාබද්ධ වෙලා මෙවැනි දේවල් කරන්න වෙයි.
செவிட்டு யானைக்கு வீணையினை மீட்டுவதைப் போன்று அனைவரும் இணைந்து சத்தமிட வேண்டி ஏற்படும்.
අර බීරි අරින්ට කියන්න වගේ ඇහෙන්නේ නැත්තම් ඔක්කොම එකතු වෙලා තමයි ඔය වගේ සද්දයක් දාන්න වෙන්නේ.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා දුරදක්නා නුවණින් කටයුතු නොකරුවා නම් අද අපිට තලන්නේ අන්න අපිත් ගිහිල්ලා ප්‍රතිපත්තියක් නැති ප්‍රතික්ෂේප මිනිසුත් එක්ක හිටගත්තා.
சஜித் பிரேமதாச தொலைநோக்கு பார்வையுடனும் ஞானத்துடனும் செயற்பட்டிருக்காவிட்டால் இன்று நாமும் கொள்கைகள் இல்லாது நிராகரிக்கப்பட்ட தரப்புடன் அங்கு சென்று நின்றிருப்போம்.
පක්ෂයක් විදිහට මම විශේෂයෙන් මතක් කරන්න කැමතියි, අපි මේ රටේ ප්‍රතිපත්තිමය දේශපාලනය නියෝජනය කරන ප්‍රධානම විපක්ෂ කණ්ඩායම.
ஒரு கட்சியாக இந்த நாட்டின் கொள்கை ரீதியான அரசியலை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான கட்சி நாமே என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.
අපි ඕනම කෙනෙක් එක්ක සාකච්ඡා කරනවා, වැඩ කටයුතු කරනවා, ප්‍රතිපත්තියක් තිබෙනවා නම්.
நாங்கள் அனைவரும் கலந்துரையாடி வேலை செய்வோம். ஒரு கொள்கையுடன் செயற்படுகின்றோம்.
එහෙම නැතුව ප්‍රතිපත්තියක් නැතුව කරන්නම් වාලේ දේශපාලනය කරලා මේ රට අග්‍රාධිපති විනාශය තවත් තීව්‍ර කරන්න අපි කිසිසේත්ම එක තැනක හිටගන්නේ නැහැ.
அவ்வாறு கொள்கை இல்லாவிட்டால் நாட்டை அழிவுக்கு கொண்டு செல்ல நாங்கள் இடமளிக்க மாட்டோம். அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் இல்லை.
මගේ පෞද්ගලික මතය මේ
இந்த இளவரசரை எதிர்க்கட்சி தரப்பு ஆசனத்தில் அமர வைக்கக்கூடாது, மாறாக அவரை தேவையான கதிரையில் அமர வைக்க வேண்டும் என்பதே எனது தனிப்பட்ட கருத்து. நாங்கள் சில எதிர்க்கட்சி வேலைகளை செய்கின்றோம். எனவே சஜித் பிரேமதாஸ் தனது அரசியல் வேலையை செய்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். எதிர்க்கட்சித் தலைவர் எமது பேரணிக்கு வரவில்லை. எனவே அந்த கதிரைக்கு கூறி பலனில்லை. இந்த நிலையில் நாமல் ராஜபக்சவின் அழைப்பின் பேரில் ஏராளமான மக்கள் நுகேகொடைக்கு வந்ததாக நான் நினைக்கின்றேன்.
පක්ෂ මැතිතුමාගේ ආරාධනෙන් ආවේ.
දේශපාලන පක්ෂයක් එක්ක කටයුතු කරනවා නම් අපි පළවෙනිටම ඉල්ලන්නේ කුමාරවරු කවුද කියන එක නෙවෙයි, ප්‍රතිපත්තිය මොකක්ද කියලා.
நாம் ஒரு அரசியல் கட்சியுடன் இணைந்து பணியாற்றினால் முதலில் நாம் கேட்பது இளவரசர்கள் யார் என்பதல்ல, கொள்கை என்ன என்பதுதான்.
කුමාරවරු හදන්න අපි දේශපාලන කඳවුරු වලට යන්නෙත් නෑ.
இளவரசர்களை உருவாக்க அரசியல் முகாம்களுக்கு செல்வதில்லை.
ඒ වගේ තැන්වලට උපද්‍රවකාරී කටයුතු කරන අයත් එක්ක වැඩ කටයුතු අපිට කරන්න අවස්ථාවකුත් නෑ.
இது போன்ற இடங்களில் சதி செய்பவர்களுடன் நாம் வேலை செய்ய தேவையில்லை. இருபத்தி ஓராம் தேதி நடந்ததை கூற வருவதாக சொன்னவர்கள் வரவில்லை.
විසියක උනේ මොකද්ද කියන එක එනවා කියපු කට්ටිය ආවේ නෑ. ගියපු කට්ටිය කතා කරේ වෙන දේවල්.
சென்றவர்கள் வேறு விடயங்களை பற்றியே பேசினார்கள்.
එයාලා හිතුවා අපිවත් එතෙන්ට ගෙනල්ලා සජිත්
எங்களை விருந்துக்கு அழைத்து வந்து சஜித் திருடன், வஞ்சகர் என்று முத்திரை குத்த நினைத்தார்கள். நாங்கள் சென்றால் என்ன செய்வார்கள்? சஜித் வந்துவிட்டார், நான் ஜனாதிபதி, நான் பிரதமர் என்று கூறிக்கொள்வர். அவ்வாறு எம்மை முட்டாளாக்க முடியாது.
සමහරු එහෙමත් ගණන් හදනවා.
නෑ, මම හිතන්නේ නැහැ.
இல்லை, நான் அப்படி நினைக்கவில்லை.
මොකටද විපක්ෂ නායකම විපක්ෂ නායකතුමා කරන්නේ?
எதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் பதவி?
විපක්ෂ කාර්යභාරය නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට කර හැකියි.
நாமல் ராஜபக்சவினால் எதிர்க்கட்சி வேலையை செய்ய முடியும்.
විපක්ෂ එතුමාට මේ නායකකම් ඒවා අවශ්‍ය නෑ.
அவருக்கு இந்த தலைமை பதவிகள் தேவையில்லை. ஏனென்றால் இந்த பயணத்தின் முடிவில் அவர் இந்த நாட்டுக்காக முதுகெலும்புடன் தீர்மானங்களை எடுக்கக்கூடிய ஒரு தலைவராவார்.
මොකද මේ යන ගමනේ අවසානයේ මේ රටට තීන්දුව තීරණ අරගෙන බොහොම කොන්ද කෙලින් තියාගෙන වැඩ කරන්න පුළුවන් නායකයෙක් තමයි දැන් ඔය ඔය පුටු රෙජිස්ටර් වෙච්ච අය හිටියනේ.
அந்த கதிரைக்காக பதிவு செய்தவர்கள் இருந்தார்கள் அல்லவா? அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வென்றவர் ரணில் விக்ரமசிங்க.
ඔය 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 විපක්ෂ නායක පුටුව රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා තමයි කප් එක.
இப்போது சஜித் பிரேமதாச கிண்ணத்துடன் இரண்டாவது இடத்தில் உள்ளார்.
දැන් දෙවෙනියට කප් එක ගහගෙන එන්නේ සජිත් ප්‍රේමදාස මහත්තයා.
සජිත් ප්‍රේමදාස මහත්තයා
சஜித் பிரேமதாசவின் குடும்ப வாழ்க்கை பற்றி எத்தனை மோசமான கதைகள் கூறப்பட்டன. அவருக்கு மனசாட்சி இருக்கிறதா? நான் அதை பொறுத்து கொண்டிருக்க மாட்டேன். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிஸ்டர் பீன் என்று கூறினர். பின்னர் அவர்கள் சஜித் பிரேமதாசவையும் தாக்கினர். நான் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்த காலத்தில் அவ்வளவு தூரம் சஜித் பிரேமதாசவுடன் நெருங்கி பழகியதில்லை. எமக்கு கயிறு வழங்கினர். அவ்வாறு கயிறு வழங்கி நாட்டில் இருந்த சிறந்த தலைவர்களை இல்லாமல் செய்கின்றனர்.
ව්‍යාපාරයේ කෑල්ලක් නෙමෙයි මේක.